This Video Sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is One of the Online Shopping App.
Hi hello friends, நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு கம்ப்ரஸர் மோட்ரு ரன் ஆகாமல் இருக்குது. எதனால் ரன் ஆகலை, அதை எப்படி நம்ம ரன் பண்ண போகிறோம் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதான் அந்த கம்ப்ரஸர் மோட்ரு. இந்த கம்ப்ரஸரில் இருக்க இதை பார்த்தீங்கன்னா நான் வந்து கழட்டிட்டேன், மோட்ரு கழட்டிட்டேன். அதை நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போட முடியாமல் போச்சு. ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக போகும். அந்த காரணத்தினால தான் நான் கழட்டிட்டேன். பரவாயில்ல, உங்களுக்கு இந்த மோட்ரு எதனால் வேலை பார்க்கல, என்ன காரணத்தினால என்ன இதாகலை, வேலை பார்க்காம இருக்குன்றதை மட்டும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இது மாதிரியான வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஒரு வீடியோலாம் நம்ம சேனலில் உள்ள வீடியோலாம் நம்மளுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேர்றதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கொடுத்துருங்க. வாங்க நம்ம நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஹெச்பி மோட்ரு. இந்த ஒன்றரை ஹெச்பி மோட்டருக்கு பார்த்தீங்கன்னா டபுள் கெப்பாசிட்டர் வந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் கெப்பாசிட்டர், இது பார்த்தீங்கன்னா ரன்னிங் கெப்பாசிட்டர். ஸ்டார்டிங் கெப்பாசிட்டரோட ரேஞ்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நூற்றி இருபதுக்கு நூற்றி ஐம்பதாக இருக்கும். இது ரன்னிங் கெப்பாசிட்டர். இது ஒன்றரை ஹெச்பி மோட்டர் அப்படின்னு சொல்லி பா இருக்கனால இதுக்கு வந்து முப்பது யூஎஃப்ல பார்த்தீங்கன்னா ரன்னிங் கெப்பாசிட்டர் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வயர் இருக்கும், ஏன் எவ்வளோ வயர் இருக்குன்றது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் நார்மலாக பார்க்குற மோட்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வயர் தான் இருக்கும். இதில் ஏன் எவ்வளோ வயர் இருக்குன்றது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் starting capacitor, running capacitor, lead எடுத்துருக்குது, கவர்னர் சுவிட்ச், இதோட மொத்த வயரும் சேர்த்திங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா பத்து வயராக வந்திருக்கும். இந்த பத்து வயரை நம்ம கரெக்டான முறையில் கனெக்ஷன் பண்ணி அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வயராக எடுப்போம். அதான் நியூட்ரல் ஃபேஸாக எடுத்து அந்த மோட்டரை பார்த்தீங்கன்னா நம்ம ரன் பண்ணுவோம். வாங்க இதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் கெப்பாசிட்டர், ரன்னிங் கெப்பாசிட்டரோட வயரை தனியாக வச்சுக்குவோம். இதில் ரெண்டு லீடு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டார்டிங்கு ரெண்டு ரன்னிங் இருக்கும். ப்ளஸ் இந்த ரெண்டு பச்சை கலர் வயர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பச்சை கலர் வயர் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்னர் வயர், கவர்னர் சுவிட்சோட வயர். இந்த மோட்டரில் இப்போ என்ன ஃபால்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம டெஸ்ட் லேம்ப் வச்சு பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம டெஸ்ட் லேம்ப் பற்றி வீடியோ நம்ம போட்டிருப்போம். நம்ம டெஸ்ட் லேம்ப் பற்றின வீடியோ நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த டெஸ்ட் லேம்ப் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். டெஸ்ட் லேம்ப் வச்சு தான் இந்த மாதிரியான மோட்டர் பூரா பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ண முடியும். வாங்க நம்ம டெஸ்ட் லேம்ப் வச்சு இந்த வீடியோ. இப்போ இந்த டெஸ்ட் லேம்பை வச்சு நம்ம ஸ்டார்டிங் லீடு, ரன்னிங் லீடு எது அப்படின்னு சொல்லி நம்ம தனித்தனியாக எடுக்கணும். அதனால் அதுக்கு டெஸ்ட் லேம்பை பயன்படுத்தி நம்ம எடுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வயரையும் டெஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லைட்டானது எரியுது. இது இது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸ்டார்டிங் காயில் தான். ஸ்டார்டிங் காயில் தான் இவ்வளோ லைட்டாக ரொம்ப பிரைட்டாக எரியும். ரன்னிங் காயில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்ப லைட்டு கொஞ்சம் கம்மியாக எரியும். இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் காயிலில் உள்ள டேர்ன்ஸ் சுத்த பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். ரன்னிங் காயிலில் சுற்று பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அந்த ஸ்டார்டிங் காயிலில் சுற்று கம்மியாக இருக்கனால ரொம்ப பிரைட்டாக லைட் எரியும். ரன்னிங் காயிலில் வந்து கொஞ்சம் சுற்று அதிகமாக இருக்கனால கொஞ்சம் பிரைட்னஸ் கம்மியாக இருக்கும். இதை வச்சு தான் ஸ்டார்டிங் காயில், ரன்னிங் காயில்னு சொல்லி நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் ஈஸியான முறையில். இப்போ இது ரெண்டையும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் காயில் இது நல்லா எரியுது, ரொம்ப பிரைட்டாக எரியுது. லைட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ இது ரெண்டையும் ரெண்டு லீட்லையும் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரன்னிங் காயிலுன்றது தெரியுது, ஸ்டார்டிங் காயிலோட பிரைட்னஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ரெண்டு ஸ்டார்டிங் காயிலில் ஒரு லீடையும் ரன்னிங் காயிலில் ஒரு லீடையும் ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா ஒன்றா ஆக்கி காமனாக எடுத்துக்கணும். இப்படி நம்ம காமனாக எடுத்துக்கிட்டால் தான் காமனாக எடுத்துக்கிட்டோம். இப்போ டெஸ்ட் லேம்ப் வச்சு செக் பண்ணும்போது மிச்சம் மூணு லீட் இருக்குது. இந்த ரெண்டு லீடை காமன் ஆக்கிட்டோம். மிச்சம் இது போக ரெண்டு லீட் இருக்குது. கீழே உள்ள அந்த க்ரீன் கலர் வயரை நீங்கள் விட்டுருங்க. அது வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அது centrifugal சுவிட்ச் வந்து அது centrifugal சுவிட்ச் தான் நம்ம இந்த மோட்டரில் கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. இப்போ இந்த மோட்டர் நல்லா இருக்கா இல்லையான்றதுக்காக தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த சுவிட்சை ஆன் பண்ணி டெஸ்ட் லேம்ப் ஆன் பண்ணிவிட்டு நம்ம டெஸ்ட் பண்ணும்போது மிச்சம் இருக்க அந்த மூணு லீட்லையுமே டெஸ்ட் லேம்ப் ஆனது எரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னோம்னா இந்த மோட்டரோட காயில் நல்லா இருக்குன்னு சொல்லி அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வயர் ஸ்டார்டிங் காயில் ஒரு லீடும் ரன்னிங் காயில் ஒரு லீடு எடுத்த அந்த இதில் நான் ஒரு வயரை ஒரு டெஸ்ட் லேம்போட ஒரு முனையை வச்சுக்கிட்டு இன்னொரு முனையை ஸ்டார்டிங் காயில் வைக்கிறேன். ஸ்டார்டிங் காயில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா லைட்டான எரியுது. இன்னொன்று ரன்னிங் காயில் வைக்கும்போது அதிலே உங்களுக்கு எரியுது. அப்போனா இந்த காயில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கணும், மோட்டரில் உள்ள காயில் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி பாடி ஆகுதான்னு சொல்லி செக் பண்ணி பார்க்குறதுக்கு இந்த ரெண்டு காமனாக எடுத்துருக்க அந்த வயரோட மோட்டர் பாடியை டச் பண்ணும்போது லைட்டானது எரியலை. அதே மாதிரி இன்னொரு ரன்னிங் காயில் ஸ்டார்டிங் காயில் வச்சுக்கிட்டு வச்சு பார்க்கும்போதும் ரன் ஆகலை, எந்த ஒரு லைட் எரியலை. ரன்னிங் காயில் வச்சு செக் பண்ணும்போது மோட்டரில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாடி ஷார்ட்டும் இல்லை. இப்போ நம்ம இதை வந்து ஒரு ஒரு ரன் பண்ணி பார்த்துருவோம். ரன் பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த மோட்டர் நல்லா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும். இப்போ இந்த மோட்டர் நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லி ரன் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு வந்து ஸ்டார்டிங் ஸ்டார்டிங் கெப்பாசிட்டர் தேவைப்படாது. ரன்னிங் கெப்பாசிட்டர் மட்டும் வச்சு இந்த மோட்டர் நல்லா இருக்கா இல்லையான்னு நம்ம டெஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த ரன்னிங் கெப்பாசிட்டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லீடர் இருக்கும். அந்த ரெண்டு லீடில் ஆல்ரெடி நம்ம ரெண்டு லீடை வந்து காமன் சொல்லி எடுத்தது போக மிச்சம் இருக்க அந்த ரெண்டு லீடில் ஒரு லீடில் வந்து ஒரு ஸ்டார்டிங் கெப்பாசிட்டருடைய ஒரு முனையையும் இன்னொரு லீடை பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்டார்டிங் இன்னொரு ரன்னிங் கெப்பாசிட்டரோட ஒரு லீடையும் நம்ம கொடுத்துடணும். கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா இந்த கனெக்ஷன் அதை முடிஞ்சது. இப்போ இதை நம்ம வந்து டேரெக்டாக தான் இதை நம்ம செக் பண்ணி பார்க்க முடியும். டெஸ்ட் லேம்ப் வச்சு பண்ணோம் அப்படின்னா லேம்பு தான் எரியும், மோட்டர் காயில் நல்லா இருக்குன்னு மட்டும் தான் காட்டும். இதை ரன் பண்ணணும் அப்படின்னா டேரெக்டாக ஏசி கரண்ட்டில் கொடுத்தா தான் அதை ரன் பண்ணி பார்க்க முடியும். அங்கே இந்த மோட்டர் நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களுக்கு இப்போ ரன் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து நம்ம மோட்டர் வந்து ரன் பண்ணி பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் டேரெக்டாக வந்து டேரெக்டாக சுவிட்ச் போர்டில் லைன் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக சுவிட்ச் போர்டில் லைன் கொடுத்தா தான் இந்த மோட்டர் வந்து ரன் ஆகும். அதனால் நான் டேரெக்டாக லைன் கொடுத்துருக்கேன். சீரியஸில் நம்மளால் ரன் பண்ணி பார்க்க முடியாது. அதனால் ஏசி லைன் ரன் பண்ணி பார்க்க போகிறோம். சுவிட்சை நான் ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணிட்டு எந்த ஒரு காரணத்தினாலும் இந்த ரெண்டு வரையும் டச் பண்ணிடக்கூடாது. சீரியஸில் நம்ம டச் பண்ண மாதிரி நம்ம டச் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஃபீஸ் அடிச்சிடும். அதனால் நம்ம டச் பண்ணிடக்கூடாது. ஏசி லைனில் நியூட்ரும் ஃபேஸும் இயங்கும்போது லைனானது உங்களுக்கு ஷார்ட் சர்க்யூட் ஆயிரும். அதனால் இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த டபுளாக காமனாக கொடுத்துருக்க அந்த லைனில் ஒரு வயரையும் நம்மளோட இன்னொரு ரன்னிங் காயில் ஒரு வயரையும் வச்சோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மோட்டரானது பார்த்தீங்கன்னா ரன் ஆகும். உங்களுக்கு நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். நல்லா பாருங்கள், மோட்டர் நல்லா வேகமாக ரன் ஆகுது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, ப்ராப்பரான முறையில் ரன் ஆகுது. மோட்டர் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாக் வைஸில் உங்களுக்கு ரன் ஆகணும். இப்போ மோட்டர் பார்த்தீங்கன்னா கிளாக் வைஸில் தான் ரன் ஆகிட்டு இருக்குது. நல்லாவே உங்களுக்கு தெரியுது. அப்போ இந்த மோட்ரு நல்லா இருக்குது, இதில் எந்த ஒரு சேஞ்சும் சேஞ்சஸும் கிடையாது. இந்த மோட்டரில் ஆல்ரெடி இந்த க்ரீன் கலர் வயரில் வர centrifugal சுவிட்ச் தான் போயிருக்கு. இந்த centrifugal சுவிட்சை நான் உங்களுக்கு சரி பண்ணிவிட்டு வெளியே கொடுத்தா நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதை நான் centrifugal சுவிட்சை நம்ம சரி பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். Thank you friends.